மோலினக்ஸ் மைதானத்துல ஒலிச்ச கடைசி விச்சில் வெறுமனே ஒரு கால்பந்து போட்டியோட முடிவை மட்டும் குறிக்கல. அது ரொம்பவே வேற வேற திசையில போய்கிட்டு இருக்கிற ரெண்டு கிளப்புகளோட கதையை தெளிவா எடுத்துச் சொல்லுச்சு. எப்பவுமே தங்களோட அடையாளத்தை தேடிக்கிட்டே இருக்கிற மான்செஸ்டர் யுனைடெட் ஒரு அசத்தலான 4-1 வரை வெற்றியை பதிவு செஞ்சாங்க. அவங்களோட ஆட்டம் ரொம்பவே ஆதிக்கம் செலுத்தி முடிவெடுக்கிற மாதிரி ஒரு ஆட்டமா இருந்தது. ஆனா வோல்வர்ஹாம்டன் வாண்டரர்ஸுக்கு இது சும்மா ஒரு தோல்வி இல்லைங்க. இது அவங்களோட கிளப் வரலாற்றிலேயே ஒரு மோசமான சாதனையை சமன் செஞ்ச ஒரு கெட்ட கனவு மாதிரி இருந்துச்சு. தொடர்ந்து 8 லீக் போட்டிகள்ல தோல்வி, 15 ஆட்டங்களா ஒரு வெற்றி கூட இல்லை, அப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு டீம். ஒரு காலத்துல பரபரப்பா எதிர்பார்ப்போட இருந்த அந்த மைதான சூழல், யுனைடெட் அவங்களோட டிஃபென்ஸை சல்லி சல்லியா ஆக்கினப்போ உள்ளூர் ரசிகர்களுக்கு ஒரு திகில் அமைதியா மாறிடுச்சு. இது சும்மா மயிரிழையில தப்பிச்சதோ இல்ல அதிர்ஷ்டத்துல கிடைச்ச வெற்றியோ கிடையாது. இது மொத்தமா ஒரு அணியை கலைச்சு போட்ட ஒரு ஆட்டம். ஒரு அணிக்கு இதுதான் எங்க ஆட்டம்னு சொல்ற ஒரு கம்பீரமான வெற்றி, இன்னொரு அணிக்கு ஒரு கசப்பான உண்மை, ஒரு பெரிய அடி. ஒரே ஒரு மேட்ச் இவ்வளவு நாடகத்தனமா எப்படி மாறிச்சு? ஒரு கிளப் மறுபடியும் எழுச்சி பெற கனவு கண்டுகிட்டு இருக்க, இன்னொரு கிளப் ரெலிகேஷன்கிற படுபாதாளத்தை உத்துப்பார்க்கிற மாதிரி நின்னது எப்படி? இந்த கதையோட ஆரம்பமே ஒரு அசைக்க முடியாத உறுதியான கணம்ல இருந்துச்சு. அதுதான் அடுத்து வரப்போற குழப்பங்களுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா அமைஞ்சிச்சு. மான்செஸ்டர் யுனைடெட் அடிச்ச முதல் கோல் ஒன்னும் பார்க்க அவ்வளவு சூப்பரா இல்ல, ஆனா அவங்க எவ்வளவு வெறியோட இருந்தாங்கன்றத நல்லா வெளிப்படுத்துச்சு. எப்பவுமே ஸ்டைலா ஆடக்கூடிய ப்ரூனோ ஃபெர்னாண்டஸ் பாக்ஸ்குள்ள ஒரே கலேபரத்துல மாட்டிட்டாரு. நிறைய டிஃபெண்டர்ஸ்க்கு நடுவுல சுதாரிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருந்த அசாத்தியமான மனவலிமையோட எப்படியோ வோல்வ்ஸ் கோல் கீப்பர் சாம் ஜான்ஸ்டனை தாண்டி பந்தை உள்ள தள்ளி கோல் அடிச்சிட்டாரு. அது ஒரு சொதப்பலான கோலா இருக்கலாம், ஆனா இந்த கோல் தான் முட்டுக்கட்டைய உடைச்சு ரெட் டெவில்ஸ் அணிக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்பட்ட ஒரு நம்பிக்கையை ஊட்டுச்சு. யுனைடெட்டின் இந்த அசத்தலான தாக்குதல் இதோட முடியல. ஏற்கனவே யுனைடெட்டோட டாப் ஸ்கோரரா இருக்கிற பிரையன் எம்பியூமோ தன்னோட அதிரடியான ஃபார்மை தொடர்ந்தார். யுனைடெட் ரொம்ப வேகமா போய் வோல்வ்ஸ் அணியை திணறடிச்சப்ப எம்பியூமோ பந்தை வாங்கி ஒரு கச்சிதமான ஃபினிஷ் கொடுத்து யுனைடெட் அணிக்கு மறுபடியும் முன்னிலை கொடுத்தார். இதனாலதான் அவர் இவ்வளவு முக்கியமான பிளேயரா இருக்காருன்றதையும் இந்த கோல் காட்டுச்சு. அழுத்தமான நேரத்திலையும் கோல் அடிக்கிற அவரோட திறமை எப்பவுமே ஒரு தனி சிறப்பம்சமா இருந்திருக்கு. இந்த கோலும் கோல் முன்னாடி அவரோட கூர்மையான உள்ளுணர்வையும் அசத்தலான துல்லியத்தையும் மறுபடியும் நிரூபிச்சது. இந்த ஆரம்ப கோல்கள் சும்மா கோல்கள் மட்டும் இல்ல, யுனைடெட் அணி இந்த சீசன்ல தனக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதிக்க போகுதுன்னு அறிவிக்கிற ஒரு தீர்மானமான அறிவிப்பா இருந்துச்சு. யுனைடெட் அணி தாக்குதல்ல கெத்து காட்டிட்டு இருந்தப்போ வோல்வ்ஸ் அணியோட தடுப்புக்காவல் அப்படியே சரிஞ்சு போச்சு. அவங்களோட தவறுகளே அதுக்கு ஒரு பெரிய காரணமா அமைஞ்சிச்சு. ஒரு வோல்வ்ஸ் வீரர் அசால்ட்டா பாலை தவறா தொட்டதால யுனைடெட் வசம் பால் திரும்ப வந்துச்சு. அது நேரடியா இன்னொரு கோல்ல முடிஞ்சிச்சு. இது வெறும் ஒரு தவறில்லைங்க, அந்த அணி அடிப்படை விஷயங்கள்ல கூட தடுமாறுதுங்கிற ஒரு பெரிய பிரச்சனையோட வெளிப்பாடு. ஆனா வோல்வ்ஸ் அணிக்குள்ள நெருக்கடி அதிகமாகிட்டே இருந்த சூழல்ல மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்கு ஒரு தனிப்பட்ட வெற்றி தருணம் வந்துச்சு.
மேசன் மவுண்ட் பெரிய எதிர்பார்ப்புகளோட டீமுக்கு வந்த பின்னாடி நிறைய சவால்களை சந்திச்சிட்டு வந்தாரு. அவரு களமிறங்கி ஒரு கோல் போட்டாரு. அது அவருக்கு ஒரு பெரிய ஆறுதலா அமைஞ்சிச்சு. அவரோட துல்லியமான, தீர்மானமான ஷாட் ஸ்கோரை 3-1 வரை மாத்துச்சு. இது யுனைடெட் அணியோட முன்னிலையை அதிகப்படுத்தினது மட்டும் இல்லாம, அவரு எந்த அளவுக்கு ஒரு திறமையான பிளேயர்னு காட்டுச்சு. மவுண்ட்க்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தான். கடுமையான விமர்சனங்களையும் தாண்டி அவர் தொடர்ந்து போராடினதுக்கு ஒரு சாட்சி இது. அவரோட கோல் வெறும் ஸ்கோர்போர்டுல ஒரு நம்பரா மட்டும் இல்ல, இது ஒரு புது திருப்பம்ங்கிறதை காட்டுச்சு. ஒரு டீம் தன்னோட ரிதமை தேடிட்டு இருக்க நேரத்துலயும் தனிப்பட்ட வீரர்களோட மீண்டு வரும் கதைகளும் சாத்தியம்தான்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. போட்டி நகர நகர மான்செஸ்டர் யுனைடெட் கஷ்டப்பட்டு பிடிச்ச முன்னிலைய அதகலமான வெற்றியா மாத்துனாங்க. பாதி நேரத்துக்கு அப்புறம் மான்செஸ்டர் யுனைடெட் அணியோட ஆக்ரோஷமான ஆட்டம் நல்லாவே தெரிஞ்சுது. வுல்ஸ் அணியோட சிதைஞ்ச பாதுகாப்புல இருந்த ஒவ்வொரு பலவீனத்தையும் பயன்படுத்தி விடாம முன்னேறி கோல் போட்டாங்க. 4-1 வரைனு அவங்க ஜெயிச்சாங்கங்கிறத உறுதி செஞ்ச கடைசி கோல் அவங்களோட ஆதிக்கமான ஆட்டத்துக்கு ஒரு தெளிவான சாட்சியா நின்னுச்சு. வுல்ஸ் அணிய பொறுத்தவரைக்கும் இந்த கடைசி விச்சில் வெறும் தோல்விய மட்டும் கொடுக்கல, ஒரு சோகமான மைல்கல்லையும் சேர்த்து கொடுத்துச்சு. இது அவங்களுக்கு தொடர்ச்சியா வந்த 8வது லீக் தோல்வி. இது இப்போ கிளப் வரலாற்றிலேயே ஒரு ரெக்கார்டை சமன் செஞ்சிருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, இந்த சீசன்ல 15 போட்டிகள் ஆகியும் அவங்க இன்னும் ஒரு போட்டியில கூட ஜெயிக்கல. இது உண்மையிலேயே ஒரு வரலாற்றுல நடக்காத மோசமான நிலை. இது கிளப்லையும் அவங்க ரசிகர்கள்கிட்டயும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு காலத்துல ரொம்ப பெருமையா இருந்த மோலினக்ஸ் ரசிகர்கள் அவங்க அணி இன்னும் ஆழமா வெளியேற்ற பகுதிக்குள்ள போறத நம்ப முடியாம பார்த்துட்டு இருந்தாங்க. இது வெறுமனே ஒரு மோசமான நாளா மட்டும் இல்ல, இது ஒரு அமைப்பு ரீதியான தோல்வி. கண் முன்னாடியே ஒரு பெரிய நெருக்கடி உருவாகிட்டு இருந்துச்சு. ஒரு அணி எப்படி இவ்வளவு தூரம் இவ்வளவு வேகமா கீழே விழ முடியும்னு எல்லோரையும் யோசிக்க வச்சிருக்கு. இந்த வேண்டாத சாதனையும் சேர்ந்து வரலாற்று சுமை வோல்வர்ஹாம்ப்டன் அணி மேல இப்போ ரொம்ப அழுத்தமா இருக்கு. மோலினக்ஸ்ல நடந்த இந்த மேட்சோட தாக்கம் வெறும் 90 நிமிஷ விளையாட்டுக்கு அப்பாற்பட்டு நிறைய இருக்கு. மேன்செஸ்டர் யுனைடெட் பொறுத்தவரைக்கும் வெளியில போய் 4-1 வரை ஜெயிச்ச இந்த மேட்ச் பல வீரர்கள் கோல் போட்டிருக்கதால ஒரு பெரிய கம்பேக் வரலாம்ன்ற பேச்சுகளை கிளப்புது. இது அவங்க அட்டாக்ல முன்னேற்றம் இருக்கு, டீம் ஒன்னா சேர்ந்து ஆடுதுன்றத காட்டுது. பிரீமியர் லீக்ல அவங்க சாதிக்க நினைக்கிறது டாப் 4 அல்லது டாப் 6 இடத்துக்கு வர அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு பத்தி நடக்கிற எல்லா பேச்சையும் இது நேரடியா பாதிக்குது. ரசிகர்களும் விளையாட்டு விமர்சகர்களும் இப்போ யுனைடெட்டை மறுபடியும் நம்பிக்கையோட பாக்குறாங்க. இதுதான் அவங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்த திருப்புமுனையான்னு யோசிக்கிறாங்க. ஆனா வோல்வ்ஸ் பொறுத்தவரைக்கும் தொடர்ந்து 8வது தோல்வி, 15 மேட்ச்ல ஒரு வெற்றி கூட பெறாதது அவங்க டிமோட் ஆகிடுவாங்களோன்ற பயத்தை இன்னும் அதிகப்படுத்துது. மேனேஜ்மெண்ட்ல மாற்றம் இருக்குமா, ஓனர்ஸ் என்ன முடிவெடுப்பாங்க, ஜனவரியில புது பிளேயர்களை வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்ற மாதிரி நிறைய யூகங்களை இது கிளப்புது.
பண விஷயத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு டீம் டிமோட் ஆனா ஒளிபரப்பு உரிமை மற்றும் ஸ்பான்சர்ஷிப் மூலமா வர்ற வருமானம் ரொம்பவே பாதிக்கும். இந்த மேட்ச் ஒரு சிக்கலான கதையை உருவாக்கியிருக்கு. ஒரு பக்கம் யுனைடெட்டோட பவர்ஃபுல் அட்டாக், இன்னொரு பக்கம் வோல்வ்ஸோட சிஸ்டமேட்டிக்கான பிரச்சனைகள் மற்றும் சாதனை அளவான சறுக்கல். இந்த கதைதான் இனி விளையாட்டு மீடியாக்கள்ல தலைப்புச் செய்தியா இருக்கும், ரசிகர்களோட விவாதங்களை தூண்டிவிடும். கடைசியில பிரீமியர் லீக் சீசன் போக போக இந்த ரெண்டு கிளப்புகளோட எதிர்காலத்தையே இது மாத்தும்.